இல்லாத ஒரு வாழ்க்கை மாதிரி தான் விளங்குது என்று நிறைய பேர் பேசிக் கொள்வதை பிழையாகவும் சுகங்களோடு இந்த உலகத்தில் வாழுகின்ற வாழ்க்கை மாத்திரமல்ல பரக்கத்தான வாழ்க்கை என்பது இஸ்லாத்தில் சொல்லப்படுகிற பரக்கத்து என்பது வித்தியாசமானது இந்த சொல்லப்படுகிற குர்வானிய சுண்ணாவுடைய செய்திகளை நீங்கள் கேட்டால் நம்மட மனசுல ஒரு இனம் புரியாத ஒரு கவலை ஒன்று உருவாகும் அல்லது ஒரு சந்தோஷம் ஒன்று உருவாகும் நம்மட மனச்சாட்சி சொல்லும் முடிகிற நேரத்தில் நம்ம பறக்கத்தான தான் வாழ்றோமா அப்படின்னு சொல்லும் அல்லது முடிகிற நேரத்தில் சொல்லும் நம்ம இல்ல இந்த பறக்கத்தை இன்னும் இந்த உலகத்துல அனுபவிக்கல என்று சொல்லும் இணையத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளை அல்லாஹு தாலா இந்த உலகத்துல ஒரு மூமினுடைய வாழ்வை அல்லாஹ் அல்லாஹு ரப்புல்லாலமின் வரக்கத்தில் தான் வைத்திருக்கிறான் வரக்கத்து என்பது அதை இந்த உலகத்துல அனுபவித்துப் பார்த்தவர்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளவு இன்பகரமானது என்று கணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளை வரக்கத்தை இப்படி புரிந்து கொள்ளலாம் நமக்கு பார்க்கறதுக்கு போதாத ஒன்று மாதிரி தெரியும் இது காணாது அப்படின்னு தெரியும் ஆனால் உண்மையிலே நம்ம மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கும் திருப்திகரமான ஒரு சந்தோஷம் இருக்கும் இதுதான் பரக்கத் என்று நினைப்போம் ஒரு உணர்வு வரும் என்ற ஒரு திருப்தியான எண்ணம் வருவதுதான் பரக்கத் என்பது நிறைய பேர் லட்சக்கணக்கில் உழைப்பாங்க மாச கணக்குல கடைசி மாசத்துல கடனாளியா இருப்பாங்க நிறைய பேர் கொஞ்சமா

நீங்க கேக்க கேக்க இந்த வரக்கத்து என்பதை எப்படி என்று புரிந்து போகும் பாருங்க கெணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளை நம்ம அன்றாட ஒரு மனிதனை காணுகிற போதும் நம்ம சொல்லுகிற ஒரு சலாமும் வரக்கத்து தான் ஆனா அதுலயும் வகிழ் தலைந்த நம்மகிட்ட அஸ்ஸலாமு ஆலைக்கும் ஒரகமத்துல்லாகி ஒவர காட்டுவோம் அல்லாஹுத்தானா உங்களுக்கும் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய அருளும் சுபிச்சமும் தருவானாக பரக்கத்தையும் அல்லாஹுத்தானா தருவானாக கணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே